Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் தண்ணி குடிக்கிறதுக்காக ஆற்றங்கரையோரம் வந்து அந்த வெள்ளப்பெருக்கில் மாட்டிக்கிட்ட ஒரு மாடு தான் பார்க்குறோம். நடு ஆற்றுல வெள்ளத்தோடு வெள்ளமாக போய்கிட்டே இருக்குது. சுற்றி நிறைய பேர் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் தண்ணிக்குள்ளே இறங்கல. அந்த மாடோட தைரியத்தை பாருங்க. அதுவே தட்டு தடுமாறி எந்திரிச்சு நமக்கு நம்ம தான் தோண அப்படின்னு கரையை பார்த்து மெதுவாக நடக்க ஆரம்பிச்சது. சுற்றி இருந்த எல்லாரும் நம்ப முடியாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்க வீட்டுக்கு வெளியே கட்டில் போட்டு ஒருத்தர் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது. எதிர்பாராத நேரத்தில் அந்த கண்ணுக்குட்டி தூக்குறதுக்காக ஒரு சிறுத்தை வந்திருக்கு. கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத சம்பவம் தான். கண்ணுக்குட்டியோட சத்தத்தை கேட்டுதான் இவர் விழிச்சு பாக்குறாரு. இவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அந்த கண்ணுக்குட்டிக்கு பாதுகாப்பு வேணும்னு. அதனால கையில ஒரு கம்போட ரெடியா தான் இருந்திருக்கிறாரு. குரல் கொடுத்ததும் நல்ல வேளையா இவரை பார்த்து பாஞ்சு வராம இடத்த காலி பண்ணி ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கழுகு கூட்டுக்குள்ள புது விருதாளியா வந்திருக்கிற மைனா குஞ்சு மாதிரி இருக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். பெரிய கழுகு அந்த கூட்டுக்கு வந்தது. இது எனக்கும் இற வேணும்னு வாயை திறந்து கேக்குது பாருங்க. பெரிய கழுகு பார்த்த பார்வை. கழுகு குஞ்சுக்கும் மத்த குஞ்சுக்கும் வித்தியாசம் தெரியாமலா இருக்கும். இருந்தாலும் இதுக்கு ரொம்ப தைரியம் தான். தைரியமா இந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கு பாருங்க. அடுத்தது இங்க கடல்ல இருக்கிற ஸ்டார் ஃபிஷ்ஷை பாக்குறோம். அது பக்கத்துல ஒரு காளான் டான்ஸ் ஆடிட்டே போகுது பாருங்களேன். கடல் மேல இருந்து பாக்குறதுக்கு நீல நிறத்துல இருந்தாலும் அந்த கடலுக்குள்ள பல்லாயிரம் ஆச்சரியங்கள் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சேர் போட்டு இவர் வெளியே உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் ஐஸ் வைக்கிறதுக்காக மெதுவா அந்த பூனை இவர் பக்கத்துல வந்திருக்கு. புது பூனையா இருக்குதே அப்படின்னு இவரும் மடியில தூக்கி வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த பூனை திடீர்னு பண்ண வேலையை பாருங்க. கடைக்குள்ள போய் அதுக்கு தேவையான அளவுக்கு பொருளை எடுத்துட்டு ஒரே ஓட்டமா ஓடுது. அப்பதான் இவருக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு பூனை எதுக்காக வந்திருக்கு அப்படிங்கிறது. பின்னாடியே ஓடி போறாரு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்தங்கரையில எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. இங்க கரையில உட்கார்ந்திருந்தவரை பின்னாடி இருந்து ஒரு மலைப்பாம்பு அப்படியே விழுங்கலாமான்னு பார்த்திருக்கு. தலையை தொட்டதும் சுத்தி இருந்த எல்லாரும் பாம்பு பாம்புன்னு கத்ததும் ஆள் ஓடுன ஓட்டத்துக்கு அளவே இல்லை. சுத்தி இருந்த எல்லாரும் எந்த திசைக்கு யாரு போனான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஓட்டம். அடுத்தது இங்க இந்த வீடியோல மரங்கொத்தி மாதிரி இருக்கிற நீண்ட அழகு கொண்ட இந்த பறவை ஃபேன் முன்னாடி வந்து ஜாலியா பறந்துட்டே இருக்குது. பறந்துட்டு இருக்குதா, அதை விட்டு நகர முடியாம அதிலே சுத்திட்டு இருக்குதா அப்படின்னு யோசிக்க தான் செய்யணும். எப்படியோ ஃபேனுக்கு உள்ள இழுக்காம இருக்கிற வரைக்கும் நல்லது. தெரியாதனமா இந்த சிக்கல்ல போய் அது சிக்கிருக்கு. அடுத்தது இங்க வீட்டுல இருக்கிற டாகுக்கு சேட்டையை பாருங்க. இவரு சோஃபாவை விட்டு இறங்குனதும் மெதுவா அந்த சோஃபாவை நகர்த்தி அந்த பக்கமா கொண்டு போயிடுச்சு. இவர் பின்னாடி தான் சோஃபா இருக்குதுன்னு உட்காரதுக்கு போகவும் ஆள் கீழே விழுந்துட்டாரு. இந்த டாக் எப்படிப்பட்ட ஆளா இருக்குது பாருங்களேன். ஒரு செகண்ட்ல ஒரு ஆளை கீழே தள்ளிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு தாய் யானையும் குட்டி யானையும் தண்ணி குடிக்கிறதுக்காக ஆத்துல இறங்குச்சு. இந்த குட்டி யானையை பார்த்ததும் ஒரு பெரிய முதல பக்கத்துல வந்து அதோட காலை பிடிச்சு இழுக்குது. இதை பார்த்த தாய் யானை உடனே முன்னாடி போய் முதலைய ஒரு மிதி மிதிச்சு இந்த குட்டியை கூட்டிட்டு அப்படியே வெளியே வந்து சேர்ந்திருக்கு. முதலைகள் பெரிய யானை கிட்ட அதோட வேலையை காட்டுறதே கிடையாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாலத்துல இருந்து எட்டி பார்த்த ஒரு பூனை திடீர்னு தண்ணிக்குள்ள குதிச்சுட்டது தான் பாக்குறோம். தெரியாம கால் நழுவி உள்ள விழுந்துடுச்சு. தண்ணி ரொம்ப ஆழம் தான் இருந்தாலும் இந்த பூனை அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை. எப்படியாவது கரை சேரணும் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற தூணை பிடிச்சி நீந்தியே மேல வந்து சேர்ந்துடுச்சு. உள்ள விழுந்துட்டோமேன்னு யோசிக்கிறத விட வெளியே போறதுக்கு வழியை தேடினாலே போதும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு பாம்பு இருக்கிறத பார்த்ததும் கார்ல இருந்து அதை எட்டி பார்த்துருக்காங்க. ஆனா அந்த பாம்பு பாருங்க, கார் பக்கத்துல வந்ததும் ஜன்னல் வழியா உள்ள எட்டி வராத குறை தான்.
ஒரு செகண்ட்ல தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி பயங்கரமான பாம்பா இருக்கும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவுக்குள்ள புதுசா ஒரு குதிரை வந்திருக்கு. இதை உள்ள நுழையவே விட மாட்டேன்னு வம்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். குதிரையோட பலம் தெரியாம அது பக்கத்துல போகும். கடைசியில குதிரை எட்டி இந்த அளவுக்கு உதச்சி அனுப்பியிருக்கு பாருங்க. இருந்தாலும் நாயோட கடமை உணர்ச்சியை பாராட்டி தான் ஆகணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல உயரத்துல கூடு கட்டி ராத்திரி நேரம் தூங்கிட்டு இருக்கிற ரெண்டு பறவைகளை பாக்குறோம். வேகமா பறந்து வந்தது ஒரு பருந்து. வந்த வேகத்துல அதுல ஒரு பறவையை அப்படியே அலைக்க தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்களேன். கண் தட்டுறதுக்கான நேரம் கூட இல்ல, பக்கத்துல இருக்கிற பறவை எட்டி பாக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஆத்தங்கரை ஓரத்துல நிறைய புறாக்கள் ஒரே இடத்துல வந்து குவிஞ்சிருக்குது. இதை தண்ணிக்குள்ள இருந்து பார்த்த ஈல் மெதுவா வருது. இந்த விலாங்கு மீன் மெதுவா பக்கத்துல வந்து ஒரு புறாவை பிடிச்சு உள்ள கொண்டு போறதை தான் பாக்குறோம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு எருதுகளை தான் பாக்குறோம். இந்த மாடுகள் உடம்பு ஃபுல்லா நிறையவே அடர்த்தியான முடிகள் இருக்கும். அந்த இடம் ரொம்ப குளிரா இருக்கிறதுனால அந்த குளிரை தாங்குறதுக்கு வசதியா இவ்வளோ அடர்த்தியான முடி. இது ஒரு தடவை சண்டையை தொடங்கிடுச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் நிறுத்துற மாதிரி இல்லை. மாடு இன்னொரு மாடு அப்படியே தலைகீழ புரட்டியே போட்டுடுச்சு. மாடுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருமா அப்படின்னு பார்த்தவங்களே வியந்து போனாங்க பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் முதலைகள் எல்லாம் ஆற்றங்கரை ஓரத்தில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கு. அது பக்கத்தில் இந்த சிங்கம் போயிருக்கு. முதலையை இரையாக்கலாமா அப்படின்னு பார்த்தா முதலையோட எதிர்ப்பு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்களேன். இல்லை சும்மா தான் இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சிங்கம் உடனே திரும்பி வந்துடுச்சு. முதலைகள்லாம் தூங்கிட்டு இருக்குன்னு பார்த்தா எல்லாம் நல்லா விழிச்சுதான் இருக்குது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ரோட்டோரத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு அணில தான் பார்க்குறோம். இவர் கூடவே வாக்கிங் வந்துட்டு இருந்த இந்த டாக் மெதுவாக அணில பார்த்ததும் அதுக்கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. என்ன அணில் பார்த்து பயந்து ஓடும் அப்படின்னு பார்த்தா இது பயங்கரமான ஆளா இருந்திருக்கும் போல. இவ்வளோ பெரிய உருவம்னு கூட பார்க்காம அதுக்கிட்ட எப்படி தில்லா நின்று இருக்கு பாருங்களேன். அணில் நிற்கிற ஸ்டைலே வேற மாதிரி இருக்குல்ல. எங்க இந்த வீடியோல மூங்கில் கம்புல உடனடியாக ஒரு போட்டை ரெடி பண்ணி மீன் பிடிக்க போகலாமா அப்படின்னு இறங்கி இருக்கிற இத்தனை பேரை தான் பார்க்குறோம். அந்த போட்டு அத்தனை பேரை தாங்காது. ஒரே நேரத்தில் எல்லாரும் ஏறி நின்னதுனால பாரத்தை தாங்க முடியாம அப்படி தண்ணிக்குள்ளே மூழ்க ஆரம்பிச்சது. கடைசியில் மீன் பிடிக்க போய் எல்லாரும் ஆத்துல விழுந்து குளிச்சு எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது என்னடா நம்ம உடனடி போட்டுக்கு வந்து சோதனை அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோல நம்ம பாக்குற சம்பவம் கண்ணால பார்த்தா கூட நம்ப முடியாது. நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணியா இருக்கு. ஒரு பையன் அந்த வழியா நடந்து வந்தவர் அந்த குழிக்குள்ளே கால் வச்சு உள்ளே விழுந்துட்டாரு. வெள்ளத்துல விழுந்து எப்படியோ தட்டு தடுமாறி எந்திரிச்சிட்டாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்ததா ஒரு ஸ்கூட்டர் வந்தது. அதுவும் அந்த வழியா வரும்போது கரெக்டா அந்த பள்ளத்துல விழுந்துடுச்சு. தண்ணிக்குள்ள பள்ளம் எங்க இருக்கு, மேடு எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. பள்ளத்தை மூடி வைக்காம மழை நேரங்கள்ல எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தடபுடலான ஒரு விருந்தே ரெடி ஆயிட்டு இருக்கு. அதை கொண்டு கொட்ட சொன்னா அப்படியே பாதி பாத்திரத்துல பாதி தரையிலன்னு கொட்டி வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து மெதுவாக கொட்டியிருக்கலாம் போல. மொத்தத்தையும் இப்படி கீழே கொட்டிட்டே அப்படின்னு சுற்றி இருந்த எல்லாரும் சொல்லாத குறை தான். சில நேரங்களில் அவசரப்பட்டு வேலை பார்த்தா இந்த மாதிரி முடிஞ்சிருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குருவி கூட கொண்டு வந்து மாட்டிட்டு ஆள் ஒரு அடி கூட எடுத்து வைக்கல. அதுக்குள்ளே அந்த குருவி பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. கூடு கீழே விழுந்தது, கதவு திறந்தது, அவ்வளவுதான். உள்ள இருந்து எல்லாமே பறந்து போயிடுச்சு. பறந்தது பிடிக்கவா முடியும்? அதுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஆட்டுடம்போ உள்ளே வருதுன்னு மட்டும் தான் தெரிஞ்சுது. அதுக்காக இப்படி ஒரு பெரிய மதிலையே தட்டிட்டா உள்ளே வரும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு செகண்ட்ல அந்த மதில் அப்படியே சுக்குநூறாக கீழே விழுந்துடுச்சு பாருங்க.
ஆட்டோக்கு அவ்வளோ பலமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏணி போட்டு இங்கே மேலே ஏறுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் எத்தனை தடவை இந்த ஏணியில் ஏறினாலும் கீழே தான் விழ வேண்டியிருக்கு. இது நேரங்கிறதுனால சரியாக ஏற முடியல அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் காலையில் ஏறுறாங்க. அடுத்த நாள் காலையிலையும் இதே நிலைமை தான். இனிமேல் ஏணியை தான் மாற்றணும். அதை விட ஏணியை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும். ஒத்த ஆளாக ஏறினா இப்படி தான் சறுக்கி சறுக்கி விழ வேண்டியிருக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் இருக்கிற வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். இங்கே புலிக்குள்ளேருந்தே தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்களேன். நிஜமான புலியா பொம்மை புலியா அப்படின்னு ஒரு நிமிஷம் மிரண்டே போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு இதோட காட்சி. அந்த இடத்துல இருக்கிற ரெண்டு புலிகள் இந்த புலியை வேடிக்கை பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கு கண்ணு தட்டாம. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு டாக் படுத்திருக்கு. இந்த விஷயம் தெரியாம இந்த ஒத்தையடி பாதையில ஒரு டாக் நடந்து வந்திருக்கு. பூனையை பார்த்தது பாருங்க, அப்படியே பாதையை திருப்பிட்டு போயிடுச்சு. பூனையோட உருவம் என்ன, இந்த டாகோட உருவம் என்ன, இந்த சின்ன உருவத்தை பார்த்தா அப்படி ஒரு பயம். பயங்கரமான பூனையா இருக்கும் போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கல் மலை, பனிக்கட்டி மலையெல்லாம் கூட கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக நிறைய மீன் மலை. ரோடெல்லாம் வெள்ளமான அந்த நேரத்தில் இந்த மீன்களும் சேர்ந்தே ரோட்டுக்கு வந்திருக்கு. கடைசியில் தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டாங்க. மீன்கள் மட்டும் ரோட்டில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்த எல்லாருமே பைய கொண்டு வந்து அப்படியே தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. மீனை அவ்வளோ ஈஸியெல்லாம் கையில் பிடிக்க முடியாது, வலிக்கு வலிக்கு தான் போகும். ஆற்று மீன் விரும்பி சாப்பிட்றவங்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? ஆளுக்கு 2 கிலோ எல்லாம் பையில தூக்கி போட்டு கொண்டு போயாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கூட்டமாக வந்து திடீர்னு கரை ஒதுங்கி இருக்கிற நிறைய டால்ஃபின்களை தான் பார்க்குறோம். டால்ஃபின்கள் எப்போதும் கூட்டமாக தான் நீந்தி போகும். ஒரே இடத்துல நிறைய டால்ஃபின்களை பார்க்க முடியும். ஆனால் ஒரே நேரத்தில் எதுக்கு எல்லாமே வந்து கரைக்கு ஒதுங்கி இருக்குன்னு தான் தெரியல. பெரிய பெரிய மீன்கள் இப்படி கரையில் ஒதுங்கி இருக்கிறது பார்க்கறதுக்கே நம்ப முடியாத சம்பவமாக தான் இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புல்லு மாதிரியான ஒரு காட்டு செடியை தான் பார்க்குறோம். நல்லா உருண்டு திரண்டு வளரும். அதோட பருவ காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக இப்படி வைக்கோல் மாதிரி காஞ்சி போகும். கடைசியில் வேரோட கலண்டு ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் பறக்க ஆரம்பிச்சிடும். ரோட்டில் ஒரு கார் கூட போக முடியாது.